அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் பச்சை பட்டாணிலாம் போட்டு ஒரு சூப்பரான gravy பண்ண போகிறோம். இந்த gravy ரைஸ்க்கு, கீ ரைஸ்க்குலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரிக்கு அல்டிமேட் காம்போவாக இருக்கும். ஸோ இந்த recipe பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த recipe செய்கிறதுக்கு ஒரு சின்ன பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் குக்கரை வந்து ஏற்றுனதுக்கப்புறமா குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நமக்கு வந்து அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நான் 150 கிராம் அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கொத்துக்கறி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நான்வெஜ் லவராக இருந்தீங்கன்னா இந்த recipe அல்டிமேட்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் இந்த ரெசிபியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைமாவை மட்டும், அதாவது கொத்துக்கறியை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயத்தோட இதை நல்லா வந்து சுருள சுருள நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் மாதிரி உங்களுக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளியை இதில் சேர்த்துடலாம். அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மசாலாவே போதுமானது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வைன் பேஸ்ட்டை, ஸோ அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேணாம். ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, அப்புறம் கொஞ்சமாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக வந்து பிளஞ்ச் பண்ணி, அதாவது சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர் இதுதான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் மட்டுமே சேர்த்தாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நான் மற்ற காய்கறிகளும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சுருள சுருள கிளறிக்கோங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து மசாலா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை விசில் வச்சு வந்து வேக வைக்க போகிறோம். கரெக்டாக 2 விசிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குக் ஆகிரும். ஸோ 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக 2 விசில் முடிஞ்சு ப்ரெஷர் எல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணும் போதே செம்ம அரோமாவாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த gravy. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ பூரி, சப்பாத்திக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் ரைஸ்க்கு தான் இதை வந்து சாப்பிடுவோம். ரைஸ்க்கு அதாவது நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து சாப்பிட வைக்கும், அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் கைமா recipe எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.